உறவுகளுக்கு வணக்கம். நான் மாடித்தோட்டம் வச்சுருக்கத்தால எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களும் மகிழ்ச்சியான தருணங்களையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு நினைக்கிறேன். மாடித்தோட்டத்தால் எனக்கு கிடைத்த பரிசுகள், பொருட்களை பற்றி உங்ககிட்ட நான் இந்த வீடியோவில் பகிர்ந்துக்க போகிறேன். மாடித்தோட்டம்னாலே மகிழ்ச்சி. நம்மளுடைய நேரத்தை வந்து ஒரு இயற்கையான முறையில் ரொம்ப உபயோகமாக நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு உலகத்தில் ஒரு சிறப்பான வழி இருக்குன்னா அது நம்ம மாடித்தோட்டம், தோட்டங்கள் அமைக்கிறது தான். இது வந்து நிறைய உறவுகளை, நல்ல உறவுகளை நமக்கு தேடி கொடுக்கறதுக்கும், நல்ல ஆரோக்கியமான ஆர்கானிக் முறையில், அதாவது இயற்கை முறையில் நம் வீட்டுக்கு தேவையான காய்கறி, பழங்கள், கீரைகள், மூலிகைகள் எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் பயிரிட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு சிறப்பான ஒரு வழிமுறை. நம்மை சார்ந்தவர்களுக்கும் இதை எடுத்து சொல்லி மாடித்தோட்டம் அமைக்க நம்ம வந்து முயற்சி செய்யணும். இது வந்து எங்களுடைய என் மாடி என் தோட்ட குரூப்பு வந்து என்னுடைய மாடி தோட்டத்தை பார்க்கறதுக்கு வந்த தருணம் ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். நல்ல எங்களுடைய மாடித்தோட்டத்து உறவுகள் அனைவரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும், எனக்கு தெரிஞ்ச சில சிறிய விஷயங்களை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கும், அவங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை எனக்கு வந்து சொல்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருந்தது. இது ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். அதே சமயத்தில் நம்ம காய்கறி கம்போஸ்ட், அதாவது காய்கறி கழிவுகளை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம தோட்டத்துக்கே எப்படி பயன்படுத்திக்கலான்றதை பற்றி வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொன்னதும், அது வந்து ஈஸியான முறையில் நம்மக்கிட்ட இருக்க பொருளை வச்சே எப்படி அதை பயன்படுத்திக்கலான்னு நான் சொன்னேன். எங்கள் குரூப்பில் இருக்கிற அப்பா கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வயசு, அவங்க தான் எங்களை வழி நடத்தி போகிறாங்க. அவங்களும் அவங்களை மேலும் எங்களுடைய மாடித்தோட்ட உறுப்பினர்கள் உறவுகள் மூலியமாக எங்களுடைய மாடித்தோட்டம் நல்ல சிறப்பாக வந்து வழி நடத்தி போயிட்டுருக்கு. அதை வந்து எல்லாரும் பார்த்த அந்த ஒரு நிகழ்ச்சி தருணம், மகிழ்ச்சி தருணத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். என்னுடைய மாடித்தோட்டத்தை என்னுடைய என் மாடி என் தோட்ட உறவுகள் வந்து பார்த்த ஒரு வீடியோ காட்சி தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. எல்லாரும் வந்து தம்மக்கிட்ட இருக்கிறத சில விதைகள், செடிகளை பகிர்ந்துக்கிறதும், நம்மக்கிட்ட இருந்த சில விதைகள் செடிகளுக்கு நம்ம பகிர்ந்து கொடுத்ததும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் மட்டும் இல்லாமல் என்னுடைய குரூப்பில் இருக்கிறவங்கள ஒவ்வொருவங்களும் சிறப்பாக மாடி தோட்டத்தை அமைச்சு வழி நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் போய் பார்க்குற வாய்ப்பும் நமக்கு இது மூலிமா கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய குட்டீஸுங்கள் மாடி தோட்டத்தில் மகிழ்ச்சியாக அவங்க வந்து நேரம் கழிக்கிறதும் அவங்களுடைய வளர்ச்சிக்கும் இது ஒரு முக்கிய காரணம். இந்த கொரோனா டைமில் வந்து எங்கேயும் வெளியே போக முடியாத நேரத்தில் என்னுடைய மாடி தோட்டமே அவங்களுக்கு ஒரு பார்க்கு மாதிரி ரொம்ப நேரத்தை அவங்களுக்கு வந்து நல்ல முறையில் செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருந்தது.
You happy? Yes.
ஃப்ளவர் பறிக்கிறது ஹாப்பியாக இருக்கா?
ஆர்கானிக் முறையில் நம்மளால் முடிஞ்ச காய்கறிகளே பூக்களையும் விளைவிக்கிறதுல அவங்கள ஈடுபடுத்தி அவங்களையும் வருங்காலத்தில் இந்த மாதிரி தோட்டங்கள் அமைக்க வந்து நம்ம வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான இந்த நேரம் செலவழிக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தருணமாக இருந்தது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னுடைய மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு தொட்டிகளிலும் சில வந்து படங்கள் வரைஞ்சி வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அவங்க படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய தொட்டிகளில் ஆனா ஆவனா அந்த மாதிரி எழுதியிருக்கும், டிராயிங், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அவங்களுக்கும் மகிழ்ச்சி தர மாதிரி சில விஷயங்கள். அதே சமயத்தில் நான் வந்து ஒவ்வொரு தடையும் நர்சரி போகும்போது எங்கள் குட்டீஸை கூப்பிட்டு போவேன். அவங்களுக்கும் அதோடைய பழக்கம் வரணும், இந்த செடிகள் வைக்கிறதோடைய அனுபவம், அதை செலக்ட் பண்ணி எடுக்கிறது, அதோடைய அவங்களுடைய அந்த நேரத்தில் அவங்க முகத்தில் இருக்கிற சிரிப்புக்கு வந்து ஈடு இணை இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. நீங்களும் அந்த மாதிரி கூப்பிட்டு போங்க குழந்தைங்கள. வந்து மாடி தோட்டத்தை பற்றி தொலைக்காட்சியில் பேசுகிறதுக்கான வாய்ப்பு மூன்று முறை கிடைச்சிது. அதாவது தொலைப்பாலம் நிகழ்ச்சி மூலியமாக ஒரு மணி நேரம் லைவ் ப்ரோக்ராம், அதுவும் ஒரு மகிழ்ச்சியான தருணம். நேயர்கள் கேட்குற கேள்விக்கு நம்ம அனுபவத்தில் மாடி தோட்டத்தில் இருக்கும் அனுபவங்களை பற்றி அவங்கக்கிட்ட பதிலாக சொல்லி நம்ம பகிர்ந்துக்கிறதுக்கும் மாடி தோட்டத்தை ஒரு விழிப்புணர்வு செய்யறதுக்கும் அது ஒரு வாய்ப்பாக இருந்தது, மகிழ்ச்சியான தருணம். அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் ஐயா கிட்ட வந்து பல சமயத்தில் எங்களுக்கு வந்து மாடி தோட்டத்துக்கான பரிசுகள் வாங்குகிற வாய்ப்பும் கிடைச்சிது. ஃப்ளவர் ஷோவில் கலந்துக்கிட்டு என்னுடைய மாடி தோட்டத்து குரூப்பில் இருக்கிறவங்களும் அதில் வாங்கியிருந்த பரிசுகள் அவங்களோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். கவர்மெண்ட்டில் வந்து மாடி தோட்டத்துக்கான விழிப்புணர்வும் பயிற்சியும் பல குரூப்புகள் உருவாக்கி செஞ்சாங்க. அதில் பல குரூப்புகள் நம்மளுடைய மாடி தோட்டத்தை வந்து தேர்ந்தெடுத்து அவர்கள் வந்து விசிட் பண்ணது ரொம்ப எனக்கு ஆர்வமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இந்திரா கார்டன் நடத்திய இந்த மாடி தோட்ட போட்டியில் கலந்துக்கிட்டு ரெண்டு முறை பரிசு வாங்கியிருக்கேன். அதுவும் ஒரு மறக்க முடியாத ஒரு மகிழ்ச்சி. அந்த சார் பேசுனதையும் நம்ம இப்போ கேட்கலாம்.
இன்னைக்கு கிச்சன் கார்டன் கான்டெஸ்ட் சீசன் சிக்ஸோட ப்ரைஸ் வின்னர் ஹேமலதா மேடம் நம்ம நம்ம பிளேஸ்க்கே வந்திருக்காங்க. அவங்க இன்னைக்கு எதிர்ச்சியாக சென்னை வந்தாங்க. கார்டன் வந்து இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்ற அளவுக்கு அவங்களோட தோட்டம் வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது. இது வரைக்கும் நடந்த கான்டெஸ்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரமிச்ச கார்டன் இதுன்னு நான் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஆக்டிவிட்டிஸ், அதாவது அந்த தோட்டம் அதை எல்லாத்தையும் தாண்டி அவங்க செய்ய அவங்க பண்ண அந்த ஈடுபாடு, எல்லாருமே வந்து பொதுவாக தோட்டம்னால ஈடுபாடு கண்டிப்பாக கொடுப்போம். முழுக்க நம்மளோட ஈடுபாடு தோட்டத்தில் வந்து அந்த அளவுக்கு அர்ப்பணிப்பாக பண்ணுவோம். ஆனால் இந்த அளவுக்கு அர்ப்பணிப்பாக பண்ணுறது வந்து ரொம்ப பிரமிக்க வச்சது என்ன. அந்த அளவுக்கு வந்து பிரமிக்கிற அளவுக்கு அவங்களோட செயல்பாடு இந்த தோட்டத்தில் இருந்தது. இந்த காம்படிஷனில் பங்கேற்றதுக்கு மேடம்க்கு வந்து மிக்க நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அப்போ அவங்களுக்கு வந்து வின்னிங் கோப்பையை வந்து அவர்கிட்ட கொடுக்குறோம். நன்றி.
அந்த போட்டிக்கான பரிசு தொகையில் நம்ம வாங்கிய மாடித்தோட்டத்து பொருட்கள் தான் நீங்கள் பார்க்கறது. அவங்க சர்டிஃபிகேட்டு மற்றும் வந்து அதுக்கான ஷீல்டு எல்லாமே கொடுத்தாங்க. நம்ம பல போட்டிகளில் கலந்துக்கின்னு பரிசுகளும் மற்றவங்களுடைய அந்த சிறப்பான பேச்சுகளையும் கேட்கும்போது தான் நம்ம மாடித்தோட்டம் இந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறோமான்றது நமக்கே தெரியுது. நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதால வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இதை ரொம்ப நம்ம ஆர்வத்தோடு செய்கிறதால இது ரொம்ப சிறப்பாக அமையுது. நீங்களும் வந்து மாடித்தோட்டங்கள் அமைத்து பல இயற்கை முறையில் காய்கறிகளை, பழங்கள், கீரைகள், மூலிகைகளை வந்து பயன்படுத்தணும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதை மாதிரி மாடித்தோட்டம் அமைக்கிறத பற்றி அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். நம்மளுடைய மாடித்தோட்டங்களை காட்டி அவங்களுக்கு அனுபவங்களை சொல்லி அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் வர வச்சு இது மாதிரி நிறைய பேரை நம்ம மாடித்தோட்டம் வைக்கிறதுக்கு வழிவகுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது பார்க்கும்போது பிரமிப்பாக தெரியும். ஆனால் நம்ம ஆரம்பித்தா நம்மளுடைய நேரமும் ஆரோக்கியமும் நல்ல முறையில் பயன்படுத்திக்க முடியும். சிறப்பான முறையில் நம்ம நேரத்தை செலவழிக்க முடியும். மற்றவங்களுக்கும் இதை வந்து எடுத்து சொல்லி அவங்களையும் நம்ம சிறப்பான முறையில் அவங்களுடைய நேரத்தை பயன்படுத்துறதுக்கு நம்மளாலான முறையை வந்து சொல்லி வழிவகுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி மாடி தோட்டங்கள் அமைத்து மகிழ்ச்சியும் பரிசுகளும் பெற்று சிறப்புடன் இருக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். என்றும் உங்கள் ஹேமலதா அசோக்குமார். நன்றி.